மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் நிறைய சந்தேகங்கள் வரும். Personal Finance ஐ பற்றி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி, டெட் இன்வெஸ்டிங்கை பற்றி, கோல்டை பற்றி, சில்வரை பற்றி, பிஎம்எஸ்ஸை பற்றி, இண்டெக்ஸை பற்றி, போர்ட்ஃபோலியோ எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறத பற்றி, நாம் எப்படி ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகிறதுன்றத பற்றி, இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரும். இந்த கேள்விகளுக்கு ஈஸியாக விடை கிடைப்பது இல்லை என்று பலர் நம்மிடம் சொல்கிறார்கள். உங்களுக்காகவே Ask M2W Anything அப்படின்னு ஒரு ஹெல்ப்லைன் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேள்விகளை நீங்கள் அந்த ஹெல்ப்லைன் மூலமாக எங்ககிட்ட நேரடியாக கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு பதில்களை கொடுப்போம். இந்த ஹெல்ப்லைன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகுது. சில நண்பர்கள் இதை யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டை இறங்க இறங்க உங்களுடைய கான்ஃபிடென்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், வளர்க்க வேண்டும், முதலீடில் ஜெயிக்க வேண்டும். அதற்காக தான் இந்த ஹெல்ப்லைன். வாங்க ஹெல்ப்லைன் மூலமாக பேசலாம்.
Welcome to உரையாடல் by Muthaleetukalam PART- 2. So இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது, நம்ம தொடங்குவோம். இப்போது நான் படித்த ஒரு புக்கில் வந்து சொத்து மிக அதிகமாக ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்டிங்கில் பண்ணுறதுக்கு பயங்கர புத்திசாலியாவோ பயங்கர தைரியசாலியாவோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. சாதாரண மக்கள் கரெக்டான டெசிஷன்ஸ் எடுத்து பொறுமையாக இருந்தாலே அது அவங்களால நினச்சி பார்க்கறத விட அதிகமாக சொத்து சேர்க்க முடியுங்கிறது அந்த புக்கில் படித்தேன். அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இல்லை, அது உண்மைதான். இந்த ஒரு ஃபீல்டில் தான் 1 லட்ச ரூபாயை போட்டுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு 1 கோடி ரூபாய் எடுக்க முடியும். இன்னும் ரொம்ப நாள் கழிச்சு 50 கோடி கூட எடுக்கலாம். வேற எந்த ஃபீல்ட்லேயும் இந்த மாதிரி ரிட்டர்ன் வராது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 1 லட்ச ரூபாய்க்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் கிடைக்காது. வேற இந்த ஃபீல்டில் யூஸ்வலாக கிடைக்கும், ஒரு ஒரு சைக்கிள்லையும் கிடைக்கும். அண்ட் அந்த டைமில் you have to show confidence in the right place. You should not go and buy a company which will not be run well. நல்லா ரன் ஆகக்கூடிய கம்பெனி, எஃபிஷியன்ட் கம்பெனி வாங்கணும். அதுதான் அதில் கேம்.
இப்போ உங்களோட வாழ்க்கையிலேருந்து ஏதாவது எக்ஸாம்பிள் தர முடியுமா? நீங்கள் வந்து பயங்கர சேலஞ்சிங்காக ஒரு சுச்சுவேஷன், அதை வந்து நீங்கள் எப்படி கடந்து வந்தீங்க கரெக்டான? அதே மாதிரி இன்னொரு சுச்சுவேஷன் வேர் நீங்கள் எடுத்த முடிவு ஆப்வியஸ்லி ஹைன்சைட்டில் நம்மளுக்கு தெரியும் அது தவறான முடிவுன்னு. ஸோ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் தர முடியுமா? ஒரு கரெக்டான முடிவை எடுத்துருக்கீங்க அண்ட் உங்களை பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுச்சு, தப்பான முடிவை உங்களை ஹர்ட் பண்ணிச்சு. அது உங்களோட லேர்னிங் என்ன?
கரெக்டான முடிவு 2000 ஒன்று, ஆஃப்டர் the crash நிறைய க்ரோத் ஓரியன்ட் Business இல் இன்வெஸ்ட் பண்ணோம். வேல்யூ சீப்பாக இருந்தது, க்ரோத் ஓரியன்ட் கம்பெனிஸ், அது ஒரு ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆனது. அதுக்கு அடுத்தபடியாக 2009லேருந்து 12 வரைக்கும் பில்டிங் மெட்டீரியல் ஸ்டாக்ஸ் எல்லாமே வாங்கினோம். அது ரொம்ப பெனிஃபிஷியலாக இருந்தது. அதுக்கப்புறம் 2008இல் கேபிட்டல் குட்ஸ் இன்க்ளூடிங் பிஎஸ்யூ எல்லாத்தையுமே வாங்கினோம். அதெல்லாம் ரொம்ப பெனிஃபிஷியலாக இருந்தது. இது தவிர நிறைய இண்டிவிஜுவல் கம்பெனிஸ் நிறைய இருக்குது. நம்ம experiences bottom up stock picking எல்லா நேரத்துலையுமே கை கொடுத்துருக்கு. கோவிடுக்கு முன்னாடி கூட நான் அமீன் ஸ்டாக்ஸ் எல்லாம் நான் 2 ஸ்டாக்கும் வாங்கினேன். அது ஒரு கம்பெனி 5 மடங்கு போச்சு, ஒரு கம்பெனி இன்னும் பல மடங்கு 10 மடங்கு மேலே போச்சு. வரும், ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிளில் வாய்ப்புகள் நமக்கு வரும். பட் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஸ்டாக்கை ஸ்பாட் பண்ணுறது வந்து வெறும் உங்களுடைய மொத்த ஆக்டிவிட்டியில் 5% தான்.
ரொம்ப
Patient holding is 60-70%. Selling is the balance.
கண்டினியூஸாக ட்ராக் பண்ணிட்டு.
Yes, selling is the balance. So நிறைய பேர் நினைக்கிறாங்க ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆக்சுவலாக ஐடியாஸ் ஆப்வியஸாக தான் இருக்கும் அவங்களுக்கு. பட் அதை வச்சுட்டு எப்படி தங்களை ஹேண்டில் பண்ண தெரியுது அப்படிங்கிறது தான் challenge. Most investors cannot handle themselves because அவங்க எமோஷன்ஸை அவங்களாலே கட்டுப்படுத்த முடியாதனால அவங்க அந்த ஸ்டாக் ஐடியாஸையும் தப்பாக வழி நடத்துவாங்க. ஸோ ரொம்ப சீக்கிரம் விற்றுருவாங்க, கீழே போனால் லாஸ்ட்டில் விற்றுருவாங்க. இப்படி நிறைய தவறுகள் நடக்கும்.
இப்போ நீங்கள் வந்து அரசியலில் உங்கள் ஆதரவு வந்து ஓப்பனாக இது பண்ணியிருக்கீங்க சோஷியல் மீடியால எல்லாம். ஸோ அது வந்து எப்படி நீங்கள் வந்து உங்களோட அந்த அரசியல் ஆதரவையும் இன்வெஸ்டிங்கையும் தனிப்படுத்துறீங்க? அது
இல்லை, அரசியல் ஆதரவுங்கிறது ரொம்ப சிம்பிளான பாயிண்ட். 1991க்கு முன்னாடியும் நான் பார்த்த பாலிடிக்ஸ் வந்து டெவலப்மெண்ட்டுக்கு வழியே பண்ணலை. 1991க்கு அப்புறம் ஓகே, லிபரலைசேஷன் வந்ததுக்கப்புறம் நிறைய பொருளாதார வாய்ப்புகள் உருவாகின, இன்னி வரைக்கும் உருவாகிட்டே இருக்கு. ஸோ பேசிக்கலி இந்தியாவை பொறுத்த மட்டும் இந்த எல்பிஜின்னு கம்யூனிஸ்ட் எல்லாம் பேசுவானுங்க. Liberalisation, privatisation, globalisation. ஆக்சுவலாக இந்தியாவில் லிபரலைசேஷன் தான் நடந்திருக்கு. ஓகே, ப்ரைவேட்டைசேஷன் நடக்கவே இல்லை. அரசு வந்து தனியாருக்கு கம்பெனிஸை விற்றதுங்கிறது நீங்கள் காங்கிரஸ், பிஜேபி யார் வேணால் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப குறைவான நிறுவனங்கள் தான் விற்கப்பட்டிருக்கு. எல்லாம் மார்ஜினல். இங்கே ஒரு ஹோட்டலை விற்பாங்க, அங்கே ஒரு ஸ்டீல் பிளான்ட்டை விற்பாங்க. இவங்களுக்கு அந்த ஸ்டீல் பிளான்ட் ரன் பண்ணவே தெரியாது. ஓகே, அப்புறம் பார்த்து பார்த்து விற்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிக் டிக்கெட் சேல்ஸ் யாருக்கு நடந்திருக்கு? டாட்டாக்கு தான் விற்றுருக்காங்க மேக்ஸிமம் ப்ரைவேட்டைசேஷன் வேல்யூ வைஸ் சொல்கிறேன் இந்தியாவில். ரிலையன்ஸ்லாம் ரொம்ப சின்ன பர்ச்சேஸ் தான் பண்ணியிருக்காங்க, ஐபிசிஎல் வாங்கியிருக்காங்க. மேக்ஸிமம் ப்ரைவேட்டைசேஷன் இந்தியாவில் டாட்டாக்கு தான் நடந்திருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க?
விஎஸ்என்எல் டாடா வாங்கினா, ஏர் இந்தியா டாடா வாங்கினா. இப்போ அந்த ஸ்டீல் பிளான்ட் பூர்வாஞ்சல் இல்லையா, இதுல அந்த ஒரு டாடா ஸ்டீலுக்கு எதிரியே ஒரு பிளான்ட் ஒரிசால, சாரி, அதை வாங்கியிருக்காங்க. இவ்வளவுதான். ஸோ ப்ரைவேட்டைசேஷன் இந்தியாவில் நடக்கவே இல்லை. ஓகே, குளோபலைசேஷன் இந்தியாவில் நம்ம மார்க்கெட்டை மூடி மூடி வச்சிருக்கோம். ஓகே, இதனால நம்ம பெனிஃபிட்டே ஆகலை. ரைட்? மார்க்கெட்டை நம்ம திறந்த பிறகு கூட 1991ல இன்னி வரைக்கும் நம்ம இன்னும் நம்ம மார்க்கெட்டை ப்ரொடெக்ட் பண்ண தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம காம்படிட்டிவ்னஸை கூட்டுறதுக்கு நம்ம இன்னும் போதுமான முயற்சிகளை எடுக்கவே இல்லை. ஒரு Indian product going to the வேர்ல்டுங்கிற concept வந்து வெகு சில நிறுவனங்கள் தான் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் நிறைய நிறுவனங்கள் ப்ராடக்ட் விற்கிறாங்க, எல்லாம் சைனாலேருந்து வாங்கி வந்து ஸ்டிக்கர் ஒட்டி விற்கிறாங்க. அதை மாற்றுறதுக்கு தான் பிஎல்ஐன்னு ட்ரை பண்ணுறோம், மேனுஃபேக்சர் பண்ணதுக்கு தான் இன்சென்டிவ்னு சொல்கிறோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக பெரிய மாற்றம் ஒன்றும் கிடையாது. 1991லேருந்து இன்னை வரைக்கும் பெரிய சேஞ்ச் ஒன்றும் கிடையாது. ஓகே, ஸோ இந்த எல்பிஜியில் எல் தான் நடந்திருக்கு, பிஎன்ஜி ஆக்சுவலாக நடக்கலை. இப்போதான் நம்ம ஆப்பிள் ஃபோன் இங்கே பண்ணி அங்கே அனுப்புகிறோம். அதுக்கும் பார்ட்ஸ் வேற ஊர்லேருந்து வருது, அந்த பார்ட்ஸையும் இப்போ பண்ண ஆரம்பிக்கணும். It's long journey globalisation, and it will be a positive journey only. China ஒரு சர்வாதிகார நாடாக இருந்து சாதிச்சதை விட ஒரு ஜனநாயக நாடாக இந்தியா வந்து குளோபலைசேஷன் மூலமாக அதிகம் சாதிக்க முடியும், ப்ரொவைடட் பொலிட்டிக்கல் will இருந்தாக்க. ஸோ இந்த பொலிட்டிக்கல் will யார் காட்டுறாங்களோ, it could be anybody, மன்மோகன் சிங்காக இருக்கலாம், அல்லது அதுக்கு முன்னாடி நரசிம்மராவாக இருக்கலாம், இல்லை நடுவில் தேவேகவுடாவாக இருக்கலாம், அல்லது மோடியாக இருக்கலாம். நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். You don't have a choice. இதில் கட்சி பாகுபாடெல்லாம் வந்து பார்க்கறது வந்து அவங்க அவங்க விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் it's not the political prism, it's a policy prism. நீங்கள் வந்து பாலிசியை பார்த்து அந்த பாலிசியை நீங்கள் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ஒரு தொழில் நடத்தினாலோ, இல்லை ஒரு ஃபேக்ட்ரி நடத்தினாலோ, அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலோ, நீங்கள் ஃபைனான்சியலாகவும் இண்டஸ்ட்ரியலாகவும் எது பண்ணாலும் நீங்கள் உங்கள் அலைன்மெண்ட்டை இந்த பாலிசிஸுக்கு தான் வைக்க முடியுமே தவிர வேற எந்த பாலிசி ஆல்டர்னேட்டிவே கிடையாது. வேற ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் விஷன் கொடுத்துருக்காங்களா, இதெல்லாம் ரொம்ப தப்பு, அப்போ இப்படித்தான் நடக்கணும் அப்படின்னு யாராவது ஒரு பாலிசி டாக்குமெண்ட் போட்டு போடல இல்லை. ஸோ அப்போ வந்து as a citizen you don't have a choice, you have to support. நாளைக்கு ஒருவேளை சொல்கிறேன், suppose you have a different political dispensation, அவங்க இதே பாலிசியை கண்டினியூ பண்ணால் நான் வந்து ஆள் மாறிடுச்சு நீங்கள் அப்போஸ் பண்ணுறேன்னு பண்ண முடியாது. அது நிறைய காங்கிரஸ் சார்ந்தவங்க இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா because probably they're in politics, right? We are not in politics, so we can keep flipping our opinion. நினைச்ச போல நீங்க தலையீடு இந்த குரங்கு கரணம் போடுற மாதிரி நீங்க பண்ண முடியாது. பண்ணா நீங்க உங்க ஃபீல்டில் தோத்துருவீங்க, உங்களால நல்ல வகையா உங்களால இயங்க முடியாது. ஏன்னா உங்க மைண்ட் வந்து நீங்களே கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவீங்க. அரசியல் அதை உங்களுக்கு பண்ணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு இடமே கிடையாது, நம்ம பண்ணக்கூடாது, நம்ம வேலை அது இல்லை. You have to believe in the country, you have to believe in the policy framework which is correct, and you have to continue to have some consistency.
As a person நீங்கள் வந்து எனக்கு பிடிக்காத ஆட்சியில் இருக்கான், அதனால அவன் செய்யறது எல்லாம் தப்புன்னு பாலிசியெல்லாம் நீங்கள் வந்து ஃபால்ட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் உங்களே முட்டாளாக்கிக்கிறீங்க. அதுதான்.
தொழிலதிபராக இருந்தீங்க, அப்புறம் முதலீட்டாளர் ஆனீங்க முழு நேரம். அதுக்கப்புறம் இந்த முதலீடு சம்மந்தமான தொழிலே திருப்பியும் ஆரம்பிச்சு இப்போ போயிட்டுருக்கு. நீங்கள் எதை ரொம்ப என்ஜாய் பண்ணுறீங்க? தொழில் பண்ணுறதா இல்லை முதலீட்டாளராக இருக்கிறதா?
See, most challenging is running industry. அதுதான் என்றைக்குமே சேலஞ்சிங், ரொம்ப டஃப்பு, இன் பிகமிங் டஃபர். பொருளாதார வாய்ப்புகள் சின்ன ஆட்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது, அதுதான் உண்மை. ஒன்று நீங்கள் பெருசாக ஆக்கணும், இல்லைன்னா நீங்கள் அதே இடத்துல தேக்க நிலையில் இருப்பீங்க, ஒரு பாயிண்ட்ல நீங்கள் அதை விட்டுருவீங்க. இப்போ இந்தியா வந்து தனி நாடாக ஆனதுலேருந்து இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியில் இருந்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் முன்னாடி இருந்ததை விட அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் 20 இயர்ஸில். வருங்காலத்தில் இன்னும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பட் அதுக்கான ஒரு எஃபர்ட்டை நீங்கள் எடுக்கணும், அதுக்கான கமிட்மெண்ட்டை நீங்கள் காமிக்கணும், அதுக்கான வேகத்தை நீங்கள் கொண்டு வரணும், அதுக்கான சாக்ரிஃபைசஸ் நீங்கள் பண்ணணும். ஸோ இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் it's always superior challenge. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது it's a different type of field. இங்கே வந்து நீங்கள் ஒரு ஆண்டர்பனர் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க, அங்கே நீங்கள் ஆண்டர்பனர், இங்கே நீங்கள் ஒரு ஆண்டர்பனர்ல பல ஆண்டர்பனர்ஸ் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்க. ஸோ இதுக்கு வந்து வேற விதமான ஒரு மனநிலை வேணும். இந்த ஃபீல்டில் வந்து டூயிங்கை விட அப்ரிசியேஷனுக்கு அதிக ரோல் இருக்கு. So you must learn how to appreciate the good things. ஒரு சின்ன ஆளு 100 கோடி டர்ன் ஓவர் இருந்தார், இன்னைக்கு 10,000 கோடி மார்க்கெட் கேப்ல இருக்கார். 100 கோடி டர்ன் ஓவர் இருந்தப்போ 200 கோடி அவர் மார்க்கெட் கேப், இன்னைக்கு 10,000 கோடி. எத்தனை மடங்கு? 200லேருந்து 10,000, 50 மடங்கு வளர்ந்து வந்திருக்காரு. இப்போ 200 கோடி நிறுவன மதிப்பு இருக்கும்போது, 100 கோடி டர்ன் ஓவர் இருக்கும்போது, நீங்க அவரை வந்து அடையாளம் கண்டு அவருடைய நிறுவனத்தில் நீங்க முதலீடு செய்யணும்னா நீங்க அப்ரிசியேஷனும் பண்ணணும், அப்ஜெக்டிவாகவும் இருக்கணும், ரெண்டும் பண்ணணும். இது ரெண்டுத்துக்கு சரியான பேலன்ஸை ஸ்ட்ரைக் பண்ணணும். உதாரணத்துக்கு நான் 350 கோடி நிறுவன மதிப்பிலிருந்து 150 கோடி வரைக்கும் ஒரு கம்பெனி வாங்குறேன். That is, அது கீழே வர வாங்குறேன், மறுபடியும் மேலே போகும்போது வாங்குறேன். ஆவரேஜ் ஒரு 200 250 கோடி இருக்கும். நீங்கள் அந்த கம்பெனி 25,000 கோடி, நான் விற்கும் போது 15,000 கோடி வேல்யூவேஷன், கிட்டத்தட்ட 100 மடங்கு ஃபைனல் விற்கும் போது. ஆனால் நம்ம வாங்கின போது நம்பர்ஸை பார்த்து வாங்கலை, இவ்வளோ லாபம்னு பார்த்து வாங்குற அந்த ஆண்டர்பனர் மேலே நமக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கு. அவரை நம்ம அப்ரிஷியேட் பண்றோம், என்னெல்லாம் அவர் செய்கிறார் சரியாங்கிறத நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு புரிதலின் அடிப்படையிலையும் அவர் செய்யறதின் மீது நமக்கு இருக்கக்கூடிய தெளிவான நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நம்ம பணம் இன்வெஸ்ட் பண்றோம்.
ஸோ இன்வெஸ்டிங் வந்து வேற. பட் இன்வெஸ்டிங்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. நீங்கள் தொழிலதிபராக இருக்கும்போது நீங்கள் ஒரு தொழில் தான் பண்ணுவீங்க. இங்கே நீங்கள் எத்தனை தொழில் வேணாலும் பண்ணலாம். எல்லா தொழிலையும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நிறைய இண்டஸ்ட்ரீஸில் பண்ணலாம். அது வேற, இது வேற விதமான சேலஞ்ச், அது வேற விதமான சேலஞ்ச். பட்
கரெக்டான டைமில் எக்ஸிட் பண்ணி புது இண்டஸ்ட்ரிக்கும் நீங்கள்
அதுவும் செய்யலாம், provided it's a public market investment. But private market இன்வெஸ்ட்மெண்ட்ல அந்த மாதிரி நீங்கள் எடுத்தோம் கவுத்தோம்லாம் வைக்க முடியாது.
ஸோ இப்போது ஆப்வியஸ்லி உங்களுக்கும் நிறைய மைல்கோல்கள், மைல் ஸ்டோன்ஸ் இருக்குது க்ராஸ் பண்ணுறதுக்கு. ஐ தாட்டுக்கும் இருக்குது, நம்மளோட இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேருக்கும் இருக்குது. நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எப்படி வந்து அவங்க மைல் ஸ்டோன்ஸை சீக்கிரம் அடைய முடியும்?
See, there are no shortcuts. First compounding கூட ஒரு லிமிட்டட் பேண்ட்ல தான் நடக்கும். நீங்க அட்லீஸ்ட் அந்த பேண்ட்ல இருக்கணும், அதுக்கு கீழே இருக்கக்கூடாது, வெளியே இருக்கக்கூடாது. ரைட்? அண்ட் படிப்படியாக தான் வளர முடியும். ரொம்ப வேகமா வளரணும்னு நினைச்சாக்கா விபத்துக்கள் நடந்துடும். நிறைய பேருக்கு பொருளாதார விபத்து நடந்த பிறகுதான் அவங்க என்ன தப்பு செய்யறோங்கிறது உணர முடியுது. ஸோ வேகத்தை கட்டுப்படுத்திக்கணும், எப்படி பண்றோன்றது. இன்னும் நிதானமாக எது செஞ்சாலும் செய்யணும். அண்ட் நம்மளோட ஈகோவையும் வந்து ஒரு நல்ல கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அண்ட் எமோஷன்ஸை வந்து ரொம்பவே செக்ல வச்சுக்கணும். இதெல்லாம் சரியா இருந்தாக்கா டெஃபினட்டாக யார் வேணா இந்த ஃபீல்டில் பயன்களை பெற முடியும். Because ஃபைனான்சியலாக ஒருத்தர் மார்க்கெட்டுக்கு வரும்போது, பணம் எடுத்துக்கிட்டு வரும்போது, இங்கேருந்து அவர் வெளியே போகும்போது ஒரு பயனாளியாக தான் போகணும். மார்க்கெட்டுக்கு பணத்தை செலுத்தினவராக போகக்கூடாது. எப்ப நீங்க பயனாளி ஆவீங்க? நீங்க இங்கேயே நிலைச்சு நின்னாதான் நீங்க பயனாளி ஆவீங்க. அப்ப நிலைச்சு நிக்கிற மாதிரி டூ what is sustainable. எதை வந்து உங்களால தொடர்ந்து எந்த தடங்களும் இல்லாம செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் செய்யணும். எதுல உங்களுக்கு தடை வரும், தடங்கள் வரும், வீழ்ச்சி வரும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் போகக்கூடாது. சார்லி மங்கர் அழகா சொன்னார், நான் எங்க சாக போறேன்னு சொல்லு, நான் அந்த இடத்துக்கு போகாம இருக்கேன் அப்படின்னாரு. யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு வச்சுக்க, நீங்க எங்க சாக போறீங்கன்னு. அவர் என்ன சொல்ல வர்றாருனாக்கா, எனக்கு எங்க ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் நடக்கும்னு தெரியுதோ அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன்னு சொல்றாரு. அதைத்தான் அவர் வந்து மரணத்தை விட மோசமான ஒரு சம்பவம் ஒரு தனி மனிதனுக்கு நடக்க முடியாது, நான் எனக்கு வந்து நான் எங்க சாக போறேன்னு சொல்லி நான் அந்த இடத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லி 99 வயசு வாழ்ந்து ஆல்மோஸ்ட் கடைசி 10 நாள் வரைக்கும் இன்வெஸ்டரா இருந்திருக்காரு சார்லி மங்கர். ரைட்? அப்போ ஒரு இன்வெஸ்டர் வந்து தான் எங்க போகக்கூடாது, எதை செய்யக்கூடாதுன்றதை வந்து தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ஏன் இவ்வளவு நாள் இந்த ஃபீல்ட்ல இருக்கோம், என் சார்ந்த என்னோட ஜென்ரேஷன் ஆஃப் பீப்புள் சில பேர் இருக்கும். ஏன் இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு கிளாரிட்டி இருக்கிறதுனால தான் இந்த ஃபீல்ட்ல தொடர்ந்து நீடிக்கிறோம். ப்ரொஃபஷனலாகவும் யூஸ்வலா சொல்றேன், 10 இயர்ஸ்ல ஒருத்தனோட கெரியர் முடிஞ்சிடும். இன்னைக்கு அவ்வளவுதான் ஸ்பீடு.
ப்ரொஃபஷனலாகவும் எப்படி ஒரு லேட் ஸ்டேஜில் ஆரம்பிச்சு கூட எங்களால் பண்ண முடியுதுனாக்கா, because இது எங்களுக்கு தெரியும் எங்கே போகக்கூடாது, இந்த இடத்துக்கு நம்ம இன்வெஸ்டரை கூட்டிட்டு போகவே கூடாதுன்றது எனக்கு தெளிவாக தெரியுது. நம்மளுடைய பர்சனல் பாப்புலாரிட்டிக்காக நிறைய விஷயங்கள் செய்யக்கூடாது. நிறைய நீங்க வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். All the time you to be careful. அது வந்து நான் சொந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணாலும் சரி, பிஎம்எஸ் பண்ணாலும் சரி, எங்கே பண்ணாலும் அந்த காஷன் நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, காஷியஸா இருந்தாக்கா நீங்க ரிஸ்கே எடுக்கலன்னு. நோ நோ, நீங்க ரிஸ்க் எப்போதும் எடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க. கரெக்டான ரிஸ்கை எடுக்கிறீங்க. நீங்க ரிஸ்கை வந்து அளவா எடுக்கிறீங்க, கரெக்டா எடுக்கிறீங்க. எங்க அதிகமா எடுக்கணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் ரிஸ்க் அதிகமா எடுப்பீங்க. மற்ற நேரத்துல அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்க வந்து அந்த அளவை சரி பண்ணிக்கிட்டே வரீங்க, ரிஸ்கோடைய அளவை. ஓகே, நிறைய பேர் நினைக்கிறாங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க காஷியஸ் பீப்புள்னு. தப்பு அது. காஷியஸ் பீப்புள் டெஃபினட்டா ரிஸ்க் எடுப்பாங்க, புரிஞ்சு அறிஞ்சு எடுப்பாங்க. அந்த ரிஸ்கை கண்மூடித்தனமா எடுக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆறாங்க, ரிஸ்க் எடுக்காதேன்னு சொல்றவங்கள காஷியஸ் பீப்புள்னு. நோ, அதுவும் தப்பு. ரிஸ்க் எடுக்காம நீங்க வந்து ரிட்டர்ன்ஸே சம்பாதிக்க முடியாது. ரிஸ்க் எடுக்காதேன்னு சொல்றோம், உங்களை ஆட்டத்துல இருந்து வெளியே தள்ள பார்க்கறோம். You have to be in the hunt. நீங்க வந்து இந்த ஆட்டத்தை பொறுப்பா ஆடணும். அதுதான் அது வந்து நுவன்ஸ். இப்போ நாங்க பண்றது வந்து எங்க ஜென்ரேஷன் உள்ளவங்க, அது என்னுடைய ப்ரொஃபஷனல் ஈகோ சிஸ்டம், என்னோட வேலை செய்யறவங்களாம் செய்யறது இதுதான். இந்த ஒரு ஜோனுக்குள்ள எப்படி இன்வெஸ்டரை வைக்க முடியும், அதே சமயத்தில் ரிஸ்க் எடுக்கணும், கரெக்டா எடுக்கணும்.
உங்களோட இந்த முதலீட்டாளரில் நீங்கள் கற்றுக்கிட்ட திங்ஸ் உங்களோட வாழ்க்கையில் எப்படி உதவுச்சு? நாட் வெறும் வெல்த்து கிரியேட் பண்ணுறதுக்கு உதவுச்சு, பட் அது இல்லாமல் உங்கள் நிறைய விஷயங்கள் வந்து உங்களோட பர்சனல் லைஃப்லையும் ஹெல்ப் பண்ணுச்சா இந்த ஃபிலாசபி?
இப்போ இன்வெஸ்டரா வந்து நீங்க வந்து you cannot take anything for granted. அடுத்த வருஷம் மாதிரி டர்ன் ஓவர் கூட்டிகிட்டே போவோம்னு Business மேன் சொல்ற மாதிரி நம்ம பண்ண முடியாது. நீங்க ரொம்ப நல்லா பண்ற டைம்ல உங்களுடைய நிறுவன மதிப்பு கம்மியா இருக்கும். உங்க போர்ட்ஃபோலியோ நீங்க எவ்வளவு கடுமையா ஒர்க் பண்ணி நல்ல ஐடியாஸ் எடுத்து அதெல்லாம் வாங்கி இருக்கும்போது ரொம்ப நாளைக்கு மார்க்கெட் உங்களை சோதிக்கும். அப்புறம் நீங்க ஒண்ணுமே பண்ணாத ஒரு நேரத்துல அதே சொத்துக்களுடைய மதிப்பு வந்து உச்சத்துக்கு போகும். நீங்க இது ரெண்டுத்தையும் சமநிலையில வச்சு பார்க்குற ஒரு மெச்சூரிட்டி உங்களுக்கு வரணும். நீங்க வந்து you cannot get excited by failure or success when they're at the extremes. Second வந்து உங்களுடைய டிசிப்ளின் இன் your investing கூடிக்கிட்டே போகும், குறைக்கவே முடியாது. அதுதான் இன்வெஸ்டருடைய கிரேடியன்ட். டிசிப்ளின் வந்து மேலே போயிட்டே இருக்கும். உங்க டிசிப்ளின் கூட கூட நீங்க வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை இன்னும் நல்லா அனுபவிப்பீங்க. இல்லை, your experience will be better. நீங்கள் இன்னும் நல்லா அதை என்ஜாய் பண்ண முடியுன்றதான் பேசிக் பாயிண்ட். ஸோ இந்த ரெண்டு விஷயம் டெஃபினட்டாக இன்வெஸ்டிங்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அட்வான்டேஜ் நினைக்கிறேன். நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இந்த ரெண்டு நமக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அது பாசிட்டிவான விஷயம்தான்.
Thanks for வாட்சிங் உரையாடல் by Muthaleetukalam. நிறைய கற்றுட்ருப்பீங்க இந்த வீடியோவில் நம்புகிறோம். நீங்கள் இன்னி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணலன்னா விரைவில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எங்களோட I thought வந்து உங்கள் எல்லாரோடைய சொத்து மதிப்பும் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு கொண்டு போகிறோம். பொறுமையாக சேஃபாக கொண்டு போகிறோம். Thank you for வாட்சிங்.